பிரான்சில் எரிசக்தியை சேமிக்கும் முயற்சியில் தங்கள் ஆடைகளை குறைவாக தோய்க்க வேண்டும் என சுற்றுச்சூழல் மாற்றத்திற்கான நிறுவனம் மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த அறிவிப்பு கடுமையான சர்ச்சைகளையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியுள்ள நிலையில் நிறுவனத்திற்கு தனது ஆலோசனையை நியாயப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொருவரும் தங்களுக்கு பிடித்ததை செய்ய வேண்டும், ஆனால் சர்ச்சைக்கு பதிலளிக்கும் விதமாக பகுத்தறிவு மற்றும் பொது அறிவு தேவை என சுற்றுச்சூழல் மற்றும் எரிசக்தி நிறுவனத்தின் தலைவர் தெரிவித்தார். எல்லா ஆடைகளும் ஒரு முறை அணிந்த பிறகு அழுக்காகாது. தண்ணீரை சேமிக்க 4 அல்லது 5 நாட்களுக்கு ஒரு டி-ஷர்ட்டை தோய்க்க முன் அணிய பரிந்துரைப்பதாக அவர் குறிப்பிட்டார். எனினும் இது மக்கள் மத்தியில் கடுமையான எதிர்வினைகளையும் விமர்சனங்களையும் தூண்டியுள்ளது. நிறுவனத்தின் பரிந்துரைகள் வெறுமனே விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் நமது அன்றாட நடவடிக்கைகள் குறித்த கண்ணோட்டங்களை மாற்றவும் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொன்றுக்கும் வெவ்வேறு துவைக்கும் அட்டவணைகளை பரிந்துரைக்கிறது. வெவ்வேறு வகையான ஆடைகளை உற்பத்தி செய்ய எவ்வளவு தண்ணீர் தேவை என்பதையும் இது எடுத்துக்காட்டுகிறது. இந்த பரிந்துரையில் அதிகப்படியான ஆடைகளை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். உங்கள் ஆடைகளை தூக்கி எறிவதற்கு பதிலாக பழுது பார்க்க வேண்டும். உதாரணமாக உடைந்த சிப்ஸ், சிறிய துளை அல்லது தளர்வான மடிப்பு கொண்ட ஒரு கோட் எளிதாக சரி செய்ய முடியும். அவை மிகவும் அழுக்காக இருந்தால் மட்டுமே துணிகளை துவைக்கவும். குறைவாக பதப்படுத்தப்பட்ட அல்லது சாயமிடப்பட்ட ஆடைகளை தேர்ந்தெடுக்கவும். ப்ளீச் செய்யப்படாத, சாயமிடப்படாத ஆடைகளை உற்பத்தி செய்ய மிக குறைந்த தண்ணீர் தேவைப்படுகிறது என அறிவிக்கப்பட்ட விடயம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.